வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, சிறகொடிந்த பறவைகள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு கையில் பிளாஸ்டிக் கூடையும் மறு கையில் பையுமாக சாமான்களும் காய்கறிகளுமாக நிறைந்த கனத்தன. நாளைக்கும் நாம் தானே மெனக்கெட்டு கீழிறங்கி வர வேண்டும் என்று நினைத்து கொண்டு கொஞ்சம் அதிகப்படியாகவே காய்கறிகளை வாங்கி பைகளில் நிரப்பியது தவறாக போயிற்று. இரண்டு கைகளும் இற்று விடும் போல் வலித்தன. கூலிக்காரர்களும் இப்போது நன்கு கற்றுக்கொண்டு விட்டார்கள். தோ இங்கிருக்கும் டென் ஷில்லுக்கு வர ஐந்து ரூபாய் கேட்கிறார்கள். அந்த அதிக கூலிக்கு பயந்து இப்படி இரண்டு நாட்களுக்கு ஒரு முறையோ அல்லது கீழிறங்கி வரும்போது இல்லாமோ முடிந்தவற்றை வாங்கி சுமந்து போக வேண்டியிருக்கிறது. இங்கு வந்த ஐந்து வருடங்களாக இப்படி தூக்கி தூக்கி போர்ட்டர்களைப் போல தூக்குவதிலும் ஒரு லாவகம் கூட வந்துவிட்டது. மார்க்கெட்டை விட்டு வெளியே வந்தாள் சீதா. கோட்டும் தொப்பியும் குடையுமாக போகும் படகர்களும் ஆங்கிலோ இந்தியர்களும் மலையாளிகளும் வெலிங்டனிலிருந்து வரும் பஞ்சாபி சீக்கிய ஜோடிகளுமாக சாலை கலகலப்பாக இருந்தது. ஆணும் பெண்ணும் ஜோடியாக வந்து சாமான்களை வாங்கி கணவர்கள் எல்லா சுமைகளையும் தூக்கி வர மனைவிமார்கள் ஹாயாக கை வீசி கொண்டு வர சீதாவின் மனதில் லேசான பொறாமை எட்டி பார்த்தது. விஸ்வநாதன் ஒரு நாள், ஒரே ஒரு நாளாவது இப்படி வந்து இவளது சுமையை குறைக்க உதவி இருக்கிறானா என எண்ணி பார்த்தாள். குடும்ப பொறுப்போ மற்ற வீட்டு வேலைகளோ அது அவளுக்கு மட்டுமே உள்ள சொந்த பிரச்சனை என்றுதான் அவன் எண்ணுகிறான். தனக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை என்பது போலத்தான் நடந்து கொள்கிறான். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட அதிர்ஷ்டமும் கொடுப்பினையும் இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். சீசன் வேறு தொடங்கிவிட்டதால் புதிய முகங்களும் புதிய ஜோடிகளும் அதிகமாக தெரிந்தன. சீசன் சமயத்தில் கீழே சமவெளியில் இருந்து எல்லோரும் ஏதோ ஓர் ஆவேசத்தோடு இந்த ஹில் ஸ்டேஷனுக்கு படையெடுப்பது போல் தோன்றுகிறது. என்னத்தை கண்டு இவர்கள் இப்படி பாய்கிறார்கள்? ஓ, இவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியை தேடி வருபவர்கள், மகிழ்வாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். எனக்கு இருக்கும் துன்ப நினைவுகளில் இவர்களின் மனநிலை புரியாமல் எதையோ நினைக்கிறேனே.
ஐந்து வருடங்களுக்கு முன் இங்கு வந்தபோது எனக்கும் இந்த இதமான குளிரும் அமைதியான சூழ்நிலையும் உயர உயரமான மரங்களும் பளீர் என்றிருக்கும் காய்கறிகளும் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தன. இப்போது இப்படி சுமை தூக்குவது மேலும் கீழுமாக நடப்பதுமே நிஜம் என்று ஆகிய பின் எல்லாமே சலித்து விட்டது. யாரோ தோளை தொடுவது போல உணர்ந்ததும் சட்டென்று கவனம் கலைந்து திரும்பினாள் சீதா. ஓ சீதா, நீ இங்கேயே இருக்கிறாய்? முகமெல்லாம் புன் சிரிப்பாக. ஓ, இவள் கல்லூரியில் தன்னுடன் படித்த கௌரி அல்லவா? ஒல்லியாக இருந்த அவள் இப்போது பூசினாற் போல செழுமையாக எப்படித்தான் மாறியிருக்கிறாள்? ஹலோ கௌரி, நீ எப்படி இங்க? சீசனுக்கு வந்தோம். கார்ல போயின்னு இருக்கும் போதே உன்னை பார்த்தேன். சீதா மாதிரி இருக்கேன்னு காரை நிறுத்த சொல்லி வந்து பார்த்தா நிஜமாவே நீதான். ஆமா, ஏன் இவ்வளவு இளைச்சு போயிட்ட? நீ இங்க இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாதே. எவ்வளவு நாளா இங்க இருக்க? நாங்க வந்து ஐந்து வருஷமாச்சு. அப்படியா? நீ இருக்கிறது தெரியாம போயிடுத்தே. இங்க ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கினோம். ஒரு வாரமா இங்கதான் இருந்த. இப்ப நாங்க ஊட்டிக்கு கிளம்பின்னு இருக்கோம். அங்க நாலு நாள் தங்கி இருந்துட்டு அப்படியே மைசூர் போயிடலாம்னு இருக்கோம். சீதாவுக்கு சிறிது நிம்மதியாக இருந்தது. அப்பாடா, வீட்டுக்கு வந்து தங்குகிறேன் என்று சொல்லி எப்படி பளீர் என்றிருந்தாய், ஏன் இப்படியானாய் என்று தன் பங்குக்கு பரிதாபப்பட்டு போக வாய்ப்பில்லை என்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது. எதிர்ப்புறத்தில் நிறுத்தப்பட்டிருந்த காரிலிருந்து இறங்கி பாதையை கடந்து கௌரியின் அருகில் வந்து நின்றான் உயரமான ஆடவன் ஒருவன். அவன் பக்கம் திரும்பிய கௌரி, பார்த்தீர்களா, இவள்தான் சீதா. காலேஜில் அப்படி நெருங்கி பழகினோம். படிக்கும்போதே கல்யாணமும் செய்து கொண்டாள். அப்புறம் அவளை பற்றி ஒரு விவரமும் தெரியாம போயிடுத்து. ஏன் சீதா, எவ்வளவு லெட்டர் உங்க அம்மா வீட்டு அட்ரஸுக்கு போட்டேன், ஏன் ஒண்ணுக்காவது பதில் போடாம இருந்துட்ட? ஆனாலும் மகா அழுத்தம் நீ. சீதா வெறுமையாக புன்னகை செய்தாள். மனசு சந்தோஷமாக இருந்தால் தானே நண்பர்களோடு கடிதம் மூலமாக தொடர்பு வைத்து கொள்ள தோன்றும். நீ இருக்கும் சந்தோஷத்தில் உனக்கெங்கே அதெல்லாம் புரிய போகிறது? இவளது பதில் எதையும் எதிர்பாராமல் கௌரியே தொடர்ந்தாள். சீதா இருக்காளே, வெரி பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட். லெக்சரர்களுக்கெல்லாம் அவளை கண்டா ரொம்ப பிடிக்கும். கவிதையெல்லாம் ரொம்ப அழகா எழுதுவா. பின்னால பெரிய எழுத்தாளராகவோ கவிஞராகவோ வருவேன்னு நாங்கள்லாம் சொல்லுவோம். ஏன் சீதா, இப்பவும் ஏதாவது எழுதுறையா? பத்திரிகைக்கு ஏதாவது அனுப்புறையா? கௌரியின் கணவன் சீதாவை பார்த்து லேசாக தலையை அசைத்து பாராட்டுவது போல புன்னகை காட்டி அவளது கரங்களை இருக்கும் சுமையை பார்த்தான். சீதாவுக்கும் அடி வயிற்றில் ஒரு சோகம் மூண்டது. நான் கவிதை எழுதும் விவரம் எல்லாம் இப்பொழுது நீ சொல்லித்தான் எனக்கே ஞாபகத்துக்கு வருகிறது என்று நினைத்து கொண்டாள்.
இல்ல, எனக்கு அவ்வளவொன்றும் திறமை இல்லை. இவள் ஏதோ என்னை ரொம்பவும் புகழ்கிறாள் என்று கௌரியிடம் கௌரியின் கணவனிடம் மெலிதாக சொன்னாள். சும்மா அலட்டிக்காதே, காலேஜ் மேகசின்ல எழுதி எத்தனை தடவை பரிசு வாங்கியிருக்க, எவ்வளவு சில்வர் கப்ஸ், எவ்வளவு புக்ஸ். அது சரி, உனக்கு குழந்தைகள் இருக்கா? வீடு எங்க இருக்கு? இங்க பக்கத்துல தான் இருக்கு. இப்பதான் வாயேன் போகலாம். இல்லம்மா, இவரை ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ஃபேமிலின்னு ஒரு படையே வந்திருக்கோம். எல்லாரும் கார்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உன்னை பார்த்த உடனே காரை நிறுத்த சொல்லி தோ ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அடுத்த முறை வரும்போது கண்டிப்பா உங்க வீட்லயே தங்குறேன், அட்ரஸ் சொல்லி எழுதிக்கிறேன் என்று சொல்லி அட்ரஸை எழுதி கொண்டாள். நீயும் பெங்களூருக்கு வந்தா கண்டிப்பா வா, இனிமேலாவது நான் போடுற லெட்டருக்கெல்லாம் பதில் போடு என்று சொல்லிவிட்டு கணவரோடு போய் காரில் ஏறி உட்கார்ந்தாள். கார் நகர்ந்து அது தெருமுனை திரும்பும் வரை அவள் கை அசைத்து கொண்டே இருப்பது தெரிந்தது. பிரம்மை பிடித்தது போல் நின்றிருந்த சீதா சுய நினைவு வந்து மறுபடியும் நடக்கத் தொடங்கினாள். இந்த கௌரி டிகிரி கோர்ஸ் கூட செப்டம்பரில் தான் பாஸ் ஆனாள் என்பது நினைவு வந்தது. புத்திசாலித்தனத்துக்கும் வாழ்க்கை அமைவதற்கும் சம்பந்தமே இல்லை என்று தோன்றிற்று. கௌரியின் கணவன் ஐஐடியில் படித்து இப்போது பெங்களூரில் ஐடிஎம்மில் நல்ல பதவியில் இருக்கிறான் என்பது அவர்களது கல்யாண அழைப்பிதழ் வந்தபோது தெரிந்து கொண்டிருந்தாள். இருவரும் மனம் ஒன்றி வாழ்கிறார்கள் என்பது அவர்களது மலர்ந்த முகங்களிலிருந்தே நன்றாக தெரிகிறது. ரயில் லைனை தாண்டி மேலே வளைந்து செல்லும் பாதைக்கு வந்து படிகளில் ஏற முனைந்ததும் பைகளின் கனம் கரங்களை அழுத்தியது. செங்குத்தாக செல்லும் படிகளில் ஏறும்போது இதயம் படபடவென்றது, மூச்சு இரைத்தது. ச்ச, இந்த வயதில் என்ன இப்படியெல்லாம் உணர்கிறேன் என்று மனதை திடப்படுத்திக் கொண்டு சிறிது விரைவாக ஏற முயன்றாள். வீட்டுக்குள் நுழைந்ததும் வாசலுக்கு நேராக போட்டிருந்த சோஃபாவில் விஸ்வநாதன் நெடுகப்படுத்து கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் என்ன தூக்கம்? ஆனால் தூங்குவதற்கு இவனுக்கு நேரம் காலம் என்றெல்லாம் கூட உண்டா என்று தோன்றியது. ஆபீஸுக்கு கடனே என்று போய்கொண்டு மீதி நேரங்களில் இப்படி படுத்து உருண்டு கொண்டு சாமான்களை எடுத்து டப் டப்பாக்களில் போட்டு காய்கறிகளை கூடையில் அழகாக அடுக்கினாள். பைகளை அந்தந்த இடத்தில் வைத்துவிட்டு அடுப்பை மூட்டி தேநீர் தயாரித்தாள். பக்கத்து வீட்டில் விளையாடி கொண்டிருந்த குழந்தைகளை கூப்பிட்டு டீ கொடுத்தாள். விஸ்வநாதன் எப்போது எழுந்திருக்கிறானோ அப்போது திரும்பவும் ஒரு டீ போட வேண்டும். இடையில் இப்போது எழுப்பி கொடுத்தால் கத்துவான்.
ஹாலுக்கு வந்து விஸ்வநாதன் கால்களை அகல பரத்தி கொண்டு தூங்குவதை பார்த்தபோது லேசாக வெறுப்பாக இருந்தது. பக்கத்தில் டீப்பாயின் மேல் நியூஸ் பேப்பர் பக்கம் பக்கமாக கலைந்து விரிந்து கிடந்தது. தரையில் மோர் குடித்த டம்ளர் ஒன்று காய்ந்து கிடக்க சில கட்டெரும்புகள் அதை வட்டமிட்டு கொண்டிருந்தன. இந்த டம்ளரை தேய்க்கும் இடத்தில் போட்டுவிட்டாவது தூங்கக்கூடாதா என்று நினைத்தாள். ஆனால் அவன் அப்படியெல்லாம் சுலபமாக செய்ய மாட்டான் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். வீட்டிற்கென ஒரு சின்ன வேலை செய்தோ ஓர் ஒழுங்குமுறையை அனுசரித்தோ அவள் என்றுமே பார்த்ததில்லை. எங்கள் இருவருக்குந்தான் அடிப்படையிலேயே எவ்வளவு வித்தியாசம் என்று நினைத்து கொண்டாள். பொருள்களோ துணியோ எதுவானாலும் அதனதன் இடத்தில் ஒழுங்காக சுத்தமாக இருக்க வேண்டும் இவளுக்கு. இதை அவனிடமும் எதிர்பார்ப்பதாலேயே அவன் வீம்புக்காகவே மேலும் ஒழுங்கீனமாக இருக்கிறானோ என்று சந்தேகமும் தோன்றுகிறது. இவள்தான் செய்யட்டுமே, இவள் என்ன செய்து கிழிக்கிறாள் வீட்டில் என்ற ஆணவம். எழுந்து பேப்பரை பக்க வாரியாக அடுக்கி மடித்து வைத்தாள். டம்ளரை சமையலறைக்கு எடுத்து போய் தேய்த்து கழுவினாள். இவன் ஏன் எதிலும் ஒழுங்கில்லாமல் இருக்கிறான் என்பது திரும்ப திரும்ப மனதை குடைந்தது. எதிலும் பிடிப்பில்லாமல் ஒரு குறிப்பிட்ட இலக்கில்லாமல் கடனே என்று ஆபீஸுக்கு போய்கொண்டு கிடைத்தவர்களுடன் அரட்டை அடித்து கொண்டு இரண்டாந்தர மூன்றாந்தர சினிமாக்களை பார்த்து ரசித்து கொண்டு விடுமுறை நாள்களில் இப்படி படுத்து உருள வேண்டுமா? பொழுதை வீணாக்காமல் ஏதாவது நல்ல புத்தகங்களாக படிக்க கூடாதா என்று ஆதங்கமாக இருந்தது. இவள் புத்தகம் படிப்பதையே குறை சொல்பவன் வேறு எப்படி இருப்பான் என்றும் தோன்றியது. ஏதோ பெருமைக்கு வாங்குகிறாற் போல ஹிண்டு மட்டும் வாங்குகிறான். அதையும் ஒழுங்காக படித்து ஒரு நாள் கூட பார்த்ததில்லை. அக்கம் பக்கத்தில் கெஞ்சி கூத்தாடி புத்தகங்கள் வாங்கி படித்தால் அது கூட அவனுக்கு ஆவதில்லை. இவள் என்னமோ வீட்டு வேலைகளை எல்லாம் போட்டுவிட்டு புத்தகங்களில் மூழ்குவது போல் கடுகடுப்பான். இல்லாத வேலைகளை எல்லாம் உற்பத்தி செய்து செய்ய சொல்லி ஏவுவான். அதை கொஞ்சம் தட்டி கேட்டால் வீட்டில் சண்டை, பூசல், சப்தம். தெய்வமே, என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆகிவிட்டது? என்ன பொருத்தம் இருக்கிறதென்று எங்களுக்கு கல்யாணம் செய்து வைத்தார்கள் பெரியவர்கள். கௌரி என்ன சொன்னாள் இன்று? எவ்வளவு பரிசு வாங்கினாய்? எவ்வளவு சில்வர் கப்ஸ்? ஓ, அவற்றையெல்லாம் துடைத்து வைக்க கூட நேரமின்றி கருத்து போய் பீரோவினுள் தூங்குகின்றன என்பது தெரிந்தால் உனக்கு எப்படி இருக்கும் கௌரி?
கல்யாணமான புதிதில் அந்த கோப்பைகளை எல்லோரிடமும் பெருமையாக காட்டப்போக அது கணவனுக்கு பிடிக்கவில்லை என்பது அவனது முக பாவத்திலிருந்தே புரிந்தது. டிகிரி கோர்ஸில் முக்கி முனகி தேறி இருப்பவனிடம் இதையெல்லாம் சொன்னால் பிடிக்காது என்று நினைத்து அந்த கோப்பைகளையும் பரிசு புத்தகங்களையும் பீரோவின் உள்ளே தள்ளியவள்தான். அதன் பின் அவற்றை தொடுவது கூட இல்லை. பீரோவை திறந்து அவற்றை கண்ணால் பார்க்க கூட பயம். எங்கே தன் கனவுகளும் எதிர்பார்ப்புகளும் நினைவுக்கு வந்து தன்னை இன்னும் சோகத்தில் ஆழ்த்தி விடுமோ என்ற பயம். தான் இப்படி ஓட்டுக்குள் ஒடுங்கும் நத்தை போல சுருண்டு போனது காரணமாக ஆண் என்கிற ஈகோ இவனுக்கு இன்னும் அதிகமாகி போனதாகவே தோன்றுகிறது. இவளை எப்போதெல்லாம் மட்டம் தட்டலாம் என்பது போல அறிவீனமாக நடந்து கொள்வான். அவனது இந்த செயல்கள் எவ்வளவு கேவலமாக இருக்கின்றன என்பதனை நல்ல முறையில் நயமாக எடுத்து சொன்ன போதெல்லாம் சீதாவுக்கு தோல்விதான். இவனது செயல்களை அலசி விவாதிக்கும் திறமையும் அதீதமான யோசிக்கும் திறனுமே தனக்கு எதிரியாக போய்விட்டனவே என்று தோன்றிற்று. சமைத்து சாப்பிட்டு உடன் படுத்து குழந்தைகளை பெற்று ஒயர்கூடை பின்னி பாசிமணி வேலை செய்து மூளை என்பதே வேலை செய்யாமல் இருக்கும் பெண் வாய்த்திருந்தாலே போதும் இவனுக்கு. கணவனை விட மனைவி எல்லா விதத்திலும் குறிப்பாக அறிவியல் மட்டமாக இருப்பதுதான் அறிவில் மட்டமாக இருப்பதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நல்லது என்று தோன்றுகிறது. இன்னும் சொல்ல போனால் மனைவி அடிமுட்டாளாக இருப்பது மகிழ்ச்சியான மன வாழ்க்கைக்கு இன்னும் சிறப்பாயிருக்கும், கௌரியின் வாழ்க்கையைப் போல என்று நினைத்து கொண்டாள். விஸ்வநாதன் எழுந்திருந்து பெரிதாக சோம்பல் முறிக்கும் சப்தம் நாராசமாக கேட்டது. தரையை தேய்த்தவாறே நடந்து வந்து பாத்ரூமுக்கு போனான். மறுபடியும் டீ தயார் செய்து அவன் வந்தவுடன் கொடுத்தாள். டீயை குடித்துவிட்டு கையில் கிடைத்த சட்டையை மாட்டிக்கொண்டு வெளியே போவதை பார்த்தாள். கசங்கி இருக்கும் சட்டையை இஸ்திரி போட்டு அழகாக உடுத்துவோமே என்கிற உணர்வு கூட இல்லையே இவனுக்கு. அவள் இஸ்திரி போட்டு வைத்தால் உண்டு, இல்லையேல் இப்படித்தான் ஒழுங்கீனமாக கிளம்பி விடுவான். இவன் என்ன பரபிரம்மமா, இல்லை அடி முட்டாளா? இரவு உணவுக்கு தயார் செய்கையில் க களைப்பாக உணர்ந்தாள். செக்கு மாடு போல இது என்ன வாழ்க்கை என்று சலிப்பாக இருந்தது. சுரத்தில்லாமல் மனதில் மகிழ்ச்சி இல்லாமல் இன்னும் எத்தனை நாட்களை ஓட்ட வேண்டும்?
சமையல் வேலைகளை முடித்துவிட்டு வெளியே வந்தபோது குழந்தைகளுக்கு நாளையிலிருந்து தேர்வுகள் தொடங்குகின்ற நினைவு வந்தது. அவர்களை தயார் பண்ண வேண்டுமே என்ற நினைப்பு எழுந்ததும் மனதிலும் உடலிலும் இருந்த சோர்வை நிமிஷமாக விரட்டியடித்து குழந்தைகளை கூப்பிட்டாள். குழந்தைகள் படிப்பு விஷயத்திலாவது ஒரு தகப்பன் குறைந்த பட்சமாக உட்கார்ந்து படியுங்கள் என்று சொல்வதை கூட விஸ்வநாதன் செய்ய மாட்டான். குழந்தைகள் அட்மிஷனிலிருந்து அவர்கள் படித்து நல்ல மார்க்குகள் வாங்குவது வரை உண்டான கவலையும் பொறுப்பும் அவளுக்குத்தான். ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்தால் மட்டும் தகப்பனாய் லட்சணமாய் அவன் கையெழுத்திட வேண்டும். அவன் ஏதாவது சொல்லித் தருகிறேன் என்று தப்பி தவறி முன் வந்தால் கூட குழந்தைகள் அவனிடம் போவார்களா என்பதும் சந்தேகம்தான். குழந்தைகள் பிற்காலத்தில் இவனை எப்படி மதிக்கப் போகிறார்கள் என்று கவலையாகவும் இருந்தது. பிரியாவை அவளது பாடங்களில் கேள்விகள் கேட்டாள். வெகு அழகாக டக் டக் என்று பதில் சொன்னாள் பிரியா. குழந்தை படு சுட்டியாகத்தான் இருக்கிறாள். இந்த ஐந்தாவது வகுப்பு வருவதற்குள் நிறைய பரிசுகள் வாங்கிவிட்டாள். ஆனால் இவ்வளவு புத்திசாலியாக இவள் இருக்க வேண்டாமே என்ற ஏக்கம் எழுந்தது. இவ்வளவு பரிசுகள் வாங்கி என்ன பிரயோஜனம்? இன்னும் சில வருடங்களில் அவை தூங்கப் போகின்றன. இவளும் புத்தி மழுங்கி போய் காய்கறிக்கும் கெரசினுக்கும் அலையப் போவதற்கா இவளுக்கு எதற்கு இத்தனை புத்திசாலித்தனம்? சாதாரணமாக படித்து சாதாரணமாக இருந்தால் போதாதா? ரவிக்கு இவள் அளவு படிப்பில் ஆர்வம் இல்லாதது வேறு கவலையாக இருக்கிறது. மந்தமாகவே இருக்கிறான். ஒருவேளை அவன் அப்பனை கொண்டு விட் ச்ச என்று உடலை குலுக்கிக் கொண்டாள். என் குழந்தையை பற்றியே நான் எவ்வளவு மோசமாக எண்ணுகிறேன். குழந்தைகளை படிக்க வைத்து தேர்வுக்கு எடுத்து கொண்டு போக வேண்டியவற்றை தயார் செய்து நிமிர்கையில் விஸ்வநாதன் வந்தான். கூடவே பரட்டை தலையும் சிவந்த கண்களுமாக ஓர் ஆளும் வந்திருந்தான். அவனை முதல் பார்வையிலேயே பிடிக்காமல் போயிற்று சீதாவுக்கு. அவர்களிடமிருந்து லேசாக சாராய நெடி கூட அடித்தது போல தோன்றியது. வேகமாக சமையல் அறையில் புகுந்து கொண்டாள் சீதா. வாப்பா கோபால், உள்ளவா, உள்ள வந்து உட்காரு என்று அவனுக்கு சோஃபாவை காட்டினான் விஸ்வநாதன். சமையல் அறைக்கு வந்து, சீதா, அவனுக்கு ஏதாவது சாப்பிட கொடு என்று சொன்னான். டீ போட்டு தரட்டுமா என்று கேட்டாள் சீதா. டீயும் கொடு, சாப்பிடவும் வேற ஏதாவது கொடு. ராத்திரிக்கு என்ன பண்ணியிருக்க? பூரி மசாலா. வெரி குட், ரெண்டு பேருக்கும் கொண்டு வந்து ஹாலில் கொடு. இந்த அழகான நண்பனுக்கு இவனே டிஃபனை கொண்டு போய் கொடுத்தால் என்ன? இவள் வந்து உபசரிக்க வேண்டுமோ? இரண்டு தட்டுகளில் பூரிகளையும் உருளை கிழங்கையும் வைத்து ஹாலுக்கு எடுத்து கொண்டு போய் அவர்களிடம் கொடுத்தாள் சீதா. Thanks sister என்று சொல்லிவிட்டு சிரித்தான் அவன். நீங்களும் உட்கார்ந்துக்கோங்கோ சிஸ்டர்.
நீங்களும் எங்க கூட ஜாயின் பண்ணுங்களேன், கம்பெனி கொடுங்களேன். இல்ல, எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு. சிஸ்டர், நான் கொஞ்சம் குடிச்சிருக்கேன்ட்டு தவறா நினைக்காதீங்க. இந்த குளிர் தாங்கல, அதான் ஸ்லைட்டா. நீ டிஃபனை சாப்பிடுப்பா, நீ என்ன எதை எதையோ பேசிக்கிட்டு, அதெல்லாம் அவ ஒன்னும் தவறா எடுத்துக்க மாட்டா. வேகமாக திரும்பவும் சமையலறைக்கு வந்தாள் சீதா. இருவரும் சிரித்து கொண்டே ஆபீஸில் கூட வேலை பார்ப்பவர்களின் குணாதிசயங்களை வர்ணிப்பதும், லேடி டைபிஸ்ட் யார் யாருடன் சகவாசம் வைத்து கொண்டிருக்கிறாள் என்று விவரிப்பதும் காதில் விழுந்தபோது லேசாக குமட்டியது. ஒரு வழியாக ஒரு மணி நேரத்துக்கு பின் அட்டகாசமாக வணக்கம் சொல்லிவிட்டு போனான் அவன். குழந்தைகளுக்கு உணவு அளித்து கொண்டிருந்த சீதா கணவன் வாசல் கதவை சாத்திவிட்டு உள்ளே வருவது தெரிந்ததும் அவனிடம் போனாள். ஏன் இந்த மாதிரி ஆட்களோட எல்லாம் பழகுறீங்க? அவனும் அவன் மொழியும் குடிச்சிட்டு வேற வந்து வீட்லயே இருக்க முடியல, கொமட்டுது. ஏன் அவனுக்கு என்ன, மனுஷங்க எல்லாருமே யோகிய சீலர்களா இருந்துடுவாங்களா? ஏதோ அவனுக்கு ஒரு வீக்னஸ். அவன் எக்கேடோ கெட்டு போகட்டும், நீங்க என்னத்துக்காக அவன் கூட சுத்தணும்? நான் சுத்துவேன், உனக்கு என்னடி? என்னமோ நானே குடிச்சிட்டு வந்த மாதிரி சத்தம் போடுறா. போய் உன் வேலையை கவனி. என் வேலையை கவனிக்க எனக்கு தெரியும். நீங்க ஏன் இந்த மாதிரி ஆளுங்களோட சகவாசம் வச்சுக்கிறீங்கன்னு தான் கேக்குறேன். அவனை பார்த்தா ஆபீஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் சரி, யூனியன் ஆளுங்களுக்கும் சரி சிம்ம சொப்பனம். ஒரு பெரிய டெரர் அவன். அவனோட துணை இருந்தா எனக்கு தான் ப்ரொடெக்ஷன் மாதிரி. சீதாவுக்கு அந்த நிலையிலும் சிறிது சிரிப்பு வந்தது. இவன் என்ன எதையோ நினைத்து எதற்கோ முடி போடுகிறானே. ஒருவன் கூட பழகிற ஆட்களோட தன்மையை வச்சே அவனோட கேரக்டரை சொல்லிடலாம் சொல்லிடலாம் பாங்க. நீங்க இப்படிப்பட்ட ஆட்களோட எல்லாம் பழகுனீங்கன்னா உங்களைத்தான் நாலு பேர் கேவலமா நினைப்பாங்க. அதனால அவனோட பழகிறத இனியாவது கொஞ்சம் குறைச்சுக்கங்க. விஸ்வநாதன் இன்னும் பெரிதாக சிரி கத்தினான். நான் அப்படி தாண்டி பழகுவேன், உனக்கு என்னடி பெருசா அட்வைஸ் பண்ண வந்துட்டா? பழகிறத ஒரு அளவோட நிறுத்திக்கங்கன்னு தான் சொல்றேன். இப்படி மேல விழுந்து ஈஷிக்கும்படியா வேண்டாம்னு தான் சொல்றேன். என் விஷயத்துல உன்னை தலையிட சொல்லலையே நான். உனக்கு ரொம்ப தான் இடம் கொடுத்துட்டேன். வாய் கொழுப்பு அதிகமாகிட்டு போகுது. சீதாவுக்கு ரோஷம் பொங்கியது. இவன் என்ன என்னை கிள்ளுக்கீரை என்று நினைத்து விட்டானா? ரொம்பத்தான் வாயை அடைக்கிறான். இப்படி மட்டம் தட்டும்படி நான் எதில் குறைந்து போனேன்? இத பாருங்க, நானும் ரொம்பத்தான் பொறுத்து பொறுத்து போறேன். இனிமேல் இப்படிப்பட்ட ஆட்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து டிஃபன் கொடு, சாப்பாடு போடு, உபசாரம் பண்ணுன்னு சொன்னீங்க நான் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன். என்ன ஆனாலும் சரி, கொஞ்சம் டீசென்டான ஆளுங்களோட பழகுங்க. கொஞ்சம் டீசென்டா இருங்கன்னு நல்லபடியா சொன்னா என்னமோ பெருசா கத்துறீங்க.
என்னடி சொன்ன என்ற பல்லை கடித்து கொண்டே ஆங்காரத்துடன் அவளது தலையை பிடித்து இழுத்தான் விஸ்வநாதன். தலையை பிடித்து கொண்டே ஏதோ பதில் சொல்ல நிமிர்ந்த சீதாவின் பார்வை தற்செயலாய் குழந்தைகளின் பக்கம் சென்றதும் திடுக்கிட்டு போயிற்று. குழந்தைகள் இருவரும் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு தலையை குனிந்து கொண்டு உட்கார்ந்திருந்தனர். பிரியா கண்களை இடக்கையால் துடைத்தவாறே மேலும் குனிந்து கொண்டாள். அழுகிறாளா? ஒரு கணம் வயிற்றை பிசைந்தது சீதாவுக்கு. ஓ, குழந்தைக்கு விவரம் தெரிய தொடங்கிவிட்டது. அதன் மன நலத்துக்காகவாவது தான் சில தியாகங்களை செய்யத்தான் வேண்டும் என்று தோன்றியது. வீட்டின் அமைதிக்காக தனக்கு சரி என்று தோன்றுவதை கூட சொல்லாமல் மனத்துள்ளே போட்டுக் கொள்வதுதான் நல்லது என்று நினைத்தாள். இந்த முரடன் இதை யோசிக்க மாட்டான். சிந்திக்கும் திறன் உள்ள தான் தான் விட்டு கொடுக்க வேண்டும். எத்தனையோ சுமைகளை தாங்குகிறேன். இவனது அறிவீனம் என்ற சுமையையும் தாங்கித்தான் ஆக வேண்டும். முகத்தை சாதாரணமாக வைத்து கொண்டு குரலை மெதுவாக்கிக் கொண்டாள். சரி, நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேன், சரிதானே? பிரியா குட்டி இன்னும் சாப்பிடலையாமா என்று அதனிடம் போய் கொஞ்சி அணைத்து சூழ்நிலையின் இறுக்கத்தை தணிக்க முயன்றாள். அவளது திடீர் மாற்றம் புரியாமல், என்ன இருந்தாலும் இவன் நமக்கு பயப்பட்டுத்தானே ஆகணும் என்ற கர்வம் இன்னும் மேலோங்க அங்கிருந்து அகன்றான் விஸ்வநாதன். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.